அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேனுங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, தாராபுரம் பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு நாலு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட்டுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி உள்ளைங்க. பத்து மீட்டர் தடமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் ஆகுங்க. ஒரு ஃபேக்ட்ரி போடுறதுக்கு வேணாலும் ஆகும். இந்த கார் போகுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. இந்த லேண்டு தானுங்க. நல்ல ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல செம்மண் பூமி. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த கார் போயிட்டு இருக்கிறது தான் மெயின் ரோடுங்க. ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இன்னொரு நம்பர் வந்து double nine six five four eight nine four nine zero. நன்றி, வணக்கம்.